வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவை நெருங்குகிறதா தேமுதிக? ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி Suthish, Premalatha மற்றும் விஜய பிரபாகரன் 3 பேருமே வந்து முன்னாள் அமைச்சர் Veeramani அவர்களை சந்தித்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது கூட்டணி எல்லாம் இல்லைங்க, ஒரு என்ன சொல்றது, ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னாங்க. இப்போ Suthish அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்ன போட்டிருக்காங்க, ஜெயலலிதா அவர்களையும் Premalatha அவர்களையும் வந்து கம்பேர் பண்ணி போட்டிருக்காரு. இப்பொழுது இருக்கிற கட்சிகள்ல இருக்கிற ஒரே பெண் தலைவர் Premalatha அவர்கள். பிரேமலதாவும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னோட ரோல் மாடல் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். ஏன்னா அவங்களுடைய, அதாவது அவங்க மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்குங்கிறதெல்லாம் ஒதுக்கி வைங்க, பட் அரசியல்வாதியாக அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு பெண்மணி. அதே போல் நானும் சாதனை படைக்க காத்திருக்கிறேன், அதனால அவங்கள ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு தான் நான் சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி Premalatha பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றிலாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதிமுகவுடைய ஒரு அச்சம், ஏன்னா OPS விலகிட்டாரு, பாமகல அன்புமணி வருவாரா ராமதாஸ் வருவாரான்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா ராமதாஸ் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவளிப்பது போன்ற ஒரு சூழல் இருக்கிறது. தேமுதிகவும் சமீபத்துல Premalatha அவர்கள் வந்து MK STalin அவர்களை சந்தித்தார். ஸோ அந்த ஒரு அச்சத்துல திரும்பவும் பிரேமலதாவை எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். அதே போல் அடுத்த ஜூன் ஜூலைல ராஜ்யசபா தேர்தல் வருது இல்லையா, அதுல நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட் நிச்சயம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும், அவங்க வந்து அங்க வந்து 20-25 தொகுதிகள் வரைக்கும் கேட்கறாங்க. பட் அவங்களும் அந்த 10-15 தான் இருக்கிறாங்க. திமுக வந்து 10+ ஒரு ராஜ்யசபா கொடுப்பதாக தகவல்லாம் வந்து, ஏன்னா 9 சீட் தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க, 9 சீட் ஒரு ராஜ்யசபா அப்படின்னு சொன்னாங்க. இவங்க 15ல இருந்து கேட்டு 12க்கு வந்து 10+ ஒரு ராஜ்யசபா கொடுங்கன்னு சொன்னதும் சரி தேர்தல் நேரத்துல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் சொல்லப்பட்டதாகவும், ஆனால் இங்க பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்தாலும் அதிமுகவோடு சில நெருக்கம் காட்டுகிறாரா Premalatha அவர்கள் அப்படிங்கிறது சமீபத்திய செய்திகள் வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷனை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ Premalatha அவர்கள் வந்து நான் என்னுடைய ரோல் மாடல் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். ஏன்னா அவங்க இருந்தபோது இடஒதுக்கீடு பிரச்சனையாகட்டும், இல்லை ஒரு அரசு அலுவலர்களோட போராட்டங்களாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு திறன்பட அவங்க செயல்பட்டார்கள். தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி வளர்ச்சி கண்டதற்கு அவங்களும் ஒரு காரணம் அப்படின்லாம் சொல்லி அவங்கள மாதிரி நானும் அரசியலில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி Premalatha சொல்லியிருக்காங்க. அதை Suthish வந்து இப்போ ஜெயலலிதா Premalatha இருக்கிற போட்டோ வந்து போட்டு அதை வந்து ப்ரமோட் பண்ணாரு ட்விட்டர்ல, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி அவங்க அதிமுகவுக்கு நோக்கி நகர்கிறதா தேமுதிக அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள். இது என்னன்னா திமுகவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை, நீங்க வந்து நாங்க கேட்குற சீட்டை கொடுக்கல அப்படின்னா நாங்க அதிமுக போயிருவோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனை கிரியேட் பண்றாங்க. முன்னாள் அமைச்சர் Veeramani யை சந்தித்து 3 பேர் போய் சந்திக்கிறாங்க, Premalatha, Suthish அண்ட் விஜய் பிரபாகரன். 3 பேர் போய் சந்திக்கும் போது அது ஒரு சின்ன நெருடலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணியை இறுதி செய்யவில்லை அப்படிங்கிறது. ஒரு பக்கம் மதிமுக இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியல, ஏன்னா மதிமுக உடைய போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா தேமுதிக அந்த இடத்துல உட்கார வச்சோம் அப்படின்னா மதிமுக 1% ஓட்டு கூட கிடையாது. பட் ஆனா இவங்களுக்கு வந்து 3% மேல ஓட்டு இருக்கு. ஸோ அந்த கால்குலேஷன்ல திமுக ஒரு கணக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுதீஷுக்கு வந்து எப்படியா ராஜ்யசபா வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு தேமுதிகவுடையது. அந்த ராஜ்யசபாக்காக தான் திமுக கிட்ட ஒரு இது போடுறாங்களோ என்னவோ தெரியல. கண்டிப்பாக எங்களுக்கு ராஜ்யசபா வேணும், பிளஸ் வந்து 10 சீட் வேணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, Vijayakanth அவர்கள் இருந்தபோது 41 தொகுதிகள் வாங்கினாங்க இல்லையா, 5 ராசியன் அப்படின்ட்டு. அதனால எங்களுக்கு 15 தொகுதிகள் கொடுங்க கேட்டிருக்காங்க. 14 தொகுதிகள், 15ல இருந்து 14, 5 ராசி நம்பர், அந்த 41 14 ஆயிடுச்சு இப்போ. ஸோ அப்படி இங்க கூட 14 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ராசி எண்ணுக்காக அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அது சரியான நடவடிக்கையாக இருக்காது அப்படிங்கிறதுனால திமுக வந்து இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே நிறைய பேர் கமிட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு 6 சீட் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்றோம், ப்ளஸ் மற்ற விஷயங்களை கூட நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சாங்க. இவங்க 15ல இருந்து ஆரம்பிச்சாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கீழே இறங்கி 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 வந்து அவங்க இவங்க 9க்கு வந்திருக்காங்க, அவங்க 12ல நிற்கிறாங்க. ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படின்னு முடிவு நம்ம கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்ம தேர்தல் நேரத்தில் பேசிக்கலாம் அப்படின்னு திமுக சொன்னதாகவும், ஆனால் அவங்களுக்கு ஒரு சிறிய ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி தான் Veeramani யை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி மரியாதை நிமித்தமாகத்தான் சந்தித்தோம் அப்படின்னு தேமுதிக சொன்னாலும் திமுக கிட்ட வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் Vijayakanth அவர்கள் இறந்த பிறகு ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த வாக்குகள் கூடி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஒரு 1% இன்க்ரீஸ் ஆயிருக்கும், 1.5% 3% ஆயிருக்கும். 3% அவங்க கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா ஒரு கணிசமான இடங்களை நிற்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 தொகுதியில் நின்னா கூட திமுக இருந்து 6 இடங்கள் கொடுத்தாலும் 6 இடமும் எம்எல்ஏ ஆகலாம் அப்படிங்கிறது. ஆனால் அதிமுக இருந்தால் 1-2 ஜெயிக்கிறதே கஷ்டம். ஏன்னா Premalatha அவர்களே ஜெயிக்கிறது கஷ்டமா இருந்தது போன தடவை. அந்த மாதிரி விஷயங்கள்ல Premalatha அவர்கள் சரியாக முடிவெடுப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா 2016 Vijayakanth ஒருவேளை திமுக பக்கம் வந்திருந்தார் அப்படின்னா திமுக வந்து ஆட்சி அமைத்திருக்கும். Vijayakanth உம் அந்த 26 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி திரும்பவும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா திமுக மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைத்தாலும் ஜெயலலிதா அவர்கள் தனித்து நின்று வெற்றி பெற்றார்கள். அதுலேயும் ஒரு 4.5 லட்சம் பேர் ஓட்டு தான் வித்தியாசம். அது திமுக இவங்க தேமுதிக வந்து 40 லட்சம் ஓட்டு வரைக்கும் வாங்கினாங்க. அப்போ அது குறைந்து விட்டது 2016. அந்த ஒரு 20 லட்சத்துலேருந்து 25 லட்சம் ஓட்டு வந்திருந்தா கூட திமுக வந்து 100, 150, 200 இடங்களை ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சது. Vijayakanth அவர்கள் திமுகவோட வர்ற தயங்கினார். அதுக்கு காரணம் வந்து கோயம்பேடுல அவருடைய இடம் பறிக்கப்பட்டது, அரசு இந்த சாலை வசதிக்காக, பாலம் கட்டுறதுக்காக. ஸோ அந்த கோபத்தில் அவங்க வந்து போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள். ஸோ அந்த சூழல் காரணமாகத்தான் தேமுதிக இன்னமும் திமுகவுடன் கூட்டணிக்கு போறதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இந்த முறை வந்து நமக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெயிக்கிற பக்கம் போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. அதுல பாமக ராமதாஸ் பிரிவும் வந்து ஒரு எப்படியாவது திமுகவோட போய் ஒரு 10-15 சீட்டா வாங்கி நின்னுடணும். அன்புமணி அங்க ஒரு 5 சீட்டு வாங்குவார், இவங்க ஒரு 10 சீட்டு வாங்குவாங்க. அநேகமா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு 6 இடங்களா ஜெயிப்பாங்க இந்த முறை. இவங்க 15 சீட்டு எதிர்பார்க்குறாங்க, ஒரு 10 தான் கொடுப்பாங்க போல் இருக்கு யாருக்கு, ராமதாஸ் அவர்கள். ஸோ அந்த 10 பேரை எம்எல்ஏக்கள் ஆக்கிறதுக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல சொல்லப்பட்டதாகவும், இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல, பட் ஓரளா சில விஷயங்கள் பேசியிருப்பதாக ஒரு தகவல். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து ஏடிஎம்கே பக்கம் போறாரா இல்ல விஜய் பக்கம் போக போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அவர் ஏடிஎம்கே தாக்கி பேசுறாரு, சில இடங்களை பார்க்க முடிஞ்சது. அப்படின்னா அவர் பாஜக கூட்டணியில இருங்கன்னு சொல்ல போறாரா அல்லது விஜய் நோக்கி நகர போறாரா அப்படிங்கிறது. ஏன்னா பாஜக இப்போதைக்கு அன்புமணிக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அவருடைய பொதுக்குழு செல்லும்லாம் கூட சொல்லிட்டாங்க முன்னாள் நடந்த பொதுக்குழுல. அந்த வகையில பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளாகி இருக்கிறார். ஏன்னா இருக்கிற ஒரு 70% கட்சி பதவியில இருக்கிறவங்க வந்து அவர் பக்கம் தான் இருக்காங்க. ஸோ அதை அப்படியே தொடர்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த படி பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, பதவியில இருக்கிறவங்க அன்புமணி பக்கம் இருக்காங்க, பட் மக்கள் வந்து ராமதாஸ் பக்கம் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது போக போக தெரிஞ்சிட போகுது. பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகள் இன்டாக்டாக இருந்தாலே 170 170 இடங்கள் நாங்கள் ஜெயிச்சிருவோம், அதனால அதை திமுக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் தேமுதிகவை அவங்க வந்து கையில் எடுக்கிறாங்க, சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி வந்தால் திமுகவுக்கு அது 200 இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் அவங்க போடுறாங்க. அதே போல இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். மக்கள் அதிமுக பாஜக கூட்டணியை எங்க ஏரியாவுக்கே வராதுங்க அப்படின்னு துரத்தி அனுப்புவதாக சில செய்திகள் வருது. பட் அது சென்னையை பொறுத்த வரைக்கும் ஓகே. பட் வட மாவட்டங்கள்ல இப்ப ராமதாஸ் அன்புமணி பிரிந்ததற்கு பிறகு அதிமுகவுக்கு கணிசமான வாக்குகள் குறையும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வன்னியர்கள் வந்து இரண்டாக பிரியும் போது இங்க பாதி அங்க பாதி போவாங்க. இப்ப 4%, 4.5%, அதுக்கு 2.5% இங்க 2% அங்கங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி ஒரு சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் நம்ம பேச வேண்டியிருக்குது. ஆனால் அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பக்கம் போக போறார் அப்படிங்கிறது இறுதி முடிவு எடுக்கலைங்கிற மாதிரி தான் தெரியுது அவருடைய பேச்சுக்களை பார்க்கும்போது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Welcome welcome Suresh Bhaskar வாங்க. Suthish யாருன்னு கேட்கிறாரு பாரு, அரசியலே தெரியாத விக்கிய போ என்னத்தப்பா சொல்றது நான் உனக்கு. Suthish வந்து Vijayakanth ஓட மச்சான், Premalatha வோட தம்பி. எஸ் சைமன் கிளாரன்ஸ் வாங்க. Good evening, good evening Simon. Today top news is opposition party MP is rally against EC, they were arrested sir. எனக்கு I know, but நம்ம இந்திய அளவிலான செய்திகளை வந்து ஜூனியர் ஷோங்கிற ஒரு சேனல்ல பேசுவோம். பட் நான் இன்னைக்கு பண்ண முடியல. பட் அது கொஞ்சம் you have to start from tomorrow. ஏன்னா ராகுல் காந்திக்கு ஆதரவாக நம்ம நிக்கலன்னா அப்புறம் வேற யாருக்காக நிற்க போறோம்? கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்தோட மிகப்பெரிய ஒரு சதி தான் வந்து மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம். வாரணாசிலேயே ஒரு 4-5 ரவுண்டு வரைக்கும் பின்னாடி இருந்தாங்க. 16,000 ஓட்டெல்லாம் பின்னாடி இருந்தாரு. ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் திருந்திட்டாங்களா அப்படின்னு யோசிச்சேன். ஸோ இதுல ஏதோ ஒரு ஃபேக் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க ஈசி அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரி, ரொம்ப நாள் கழிச்சு எடுத்திருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். அவருக்கு நம் துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரே ஒரு தொகுதி மகாதேவ்புரான்னு நினைக்கிறேன், பெங்களூர் வெஸ்ட், அங்க ஒரு தொகுதியை சாம்பிளா எடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் எடுக்கணும்னா நிறைய மேன் பவர் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட 1,05,000 வாக்குகள் வந்து போலி வாக்குகள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரளயமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத பார்க்க முடியுது. இதே போல 65 லட்சம் வாக்காளர்களை பீகார்ல வந்து நீக்கி இருக்கிறார்கள். அந்த நீக்கிய அந்த லிஸ்ட்டை வந்து நான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்லயே சொல்றாங்க தேர்தல் ஆணையம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்ற தேர்தல் ஆணையத்தோட பதில் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அளவுல ஒரு மோசடியாக இருக்கிறது. பட் சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்ப நாளைக்கு 12ஆம் தேதி நாளைக்கு வந்து விசாரணைக்கு வருதுன்னு நினைக்கிறேன். திருப்பி நாளைக்கு வரும்போது அவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத பார்ப்போம். கண்டிப்பா அந்த விஷயத்தை நம்ம நாளைக்கு அப்டேட் பண்ணலாம் Simon. Thank you, thanks for remembering it. கண்டிப்பா அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். எஸ் ஹேமலதா மேடம் வாங்க, welcome sir. This Premalatha and Anbumani Ramadoss are simply playing their politics regarding alliance. Still so much time there to decide about it. ஆமாம், அதெல்லாம் ஜனவரியில தான் கன்ஃபார்ம் ஆகும். இப்போ ஒரு சின்ன சின்ன கேம் ஆடுறாங்க, அவ்வளவுதான். அது இறுதி முடிவு அப்படிங்கிறது வந்து நமக்கு ஜனவரி பிப்ரவரியில தான் வரும். ஆமா, welcome Raghu, welcome. Fake நியூஸ்ன்னு சொல்றீங்களா? இதுல அவங்க பார்த்தாங்க, Veeramani அவர்களை சந்தித்தார்கள் அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில் நம்ம இந்த செய்தியை சொல்லியிருக்கோம். எஸ் செல்வ முத்துக்குமரன் வாங்க. 2016 ஒரு வேளை DMDK டிஎம்கே கூட அலையன்ஸ் போட்டிருந்தா Edappadi Palanisamy என்ற தலைவரே உருவாகி இருக்க மாட்டார். அதை தான் சொல்றேன். அப்படி ஒரு சூழல் இருந்திருந்தா ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது அவங்களுக்கு அங்க அந்த இடம் கிடைச்சதே ஒரு கடினமான பாதையா இருந்தது. ஆனா கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பா நீங்க வந்து ஜெயலலிதா கொடுத்திருப்பாரு, இடம் கொடுத்திருப்பாரு. இவங்க இவரை மாதிரி இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் போயெல்லாம் வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஓகே, எஸ் சுரேஷ் பாஸ்கர்.
அன்புமணிக்கும் MK ஸ்டாலினுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் ரெஸ்பெக்ட் மிக முக்கியம். அதை கலைஞருக்கும் கொடுத்தார் அன்புமணி, ஐயாவுக்கு தரவில்லை. அப்படியா? இல்ல, அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் பேசுற விதமே வேற மாதிரி தான் இருக்கு. ஈவன் தமிழ்நாடு அது மாநில கல்விக் கொள்கையெல்லாம் கூட எதிர்த்து பேசியிருக்காரு. தமிழை வந்து கட்டாய மொழியாக்க வேண்டும், கட்டாய பாடமாக்க வேண்டும் அப்படின்லாம் ஏதோ சொல்லியிருக்காரு. பட் அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இப்ப இருக்கிற அந்த கல்வி முறையை நம்ம நிறைய சீர்திருத்த வேண்டும்ங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். Thank you Suresh Bhaskar. S Rams, 50 ஆண்டு தமிழக அரசில் இரண்டாவது முறை வெற்றி பெற்று என்பது அவ்வளவு சுலபம் இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா இரண்டாவது முறை வெற்றி, செல்வாக்கு, அனுதாபம், தொடர்பு திட்டம், நலத்திட்டம் அனைத்தும் சேர்த்துதான் வெற்றி. அதை தான் இங்கேயே நாங்கள் கீழ்ச்சின்னு இருக்கோம். அதாவது இந்த முறை ஸ்டாலின் அவர்கள் செய்த நலத்திட்டங்கள் தான் அவரை இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு உட்கார வைக்க போகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எடப்பாடி எல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆளுமை மிக்க தலைவரே கிடையாதுங்க. அவர் ஒரு நாளைக்கு ஒண்ணு பேசிட்டு, கடலூர்ல ஒண்ணு பேசுவாரு, சேலத்துல ஒண்ணு பேசுவாரு, அப்படியே திருச்சியை தாண்டினா அங்க ஒரு பேச்சு பேசிட்டு இருக்காரு. அவர் எப்படிங்க சிஎம் ஆக்குவாங்க? முதல்ல 30 இடங்களை அவர் ஜெயிக்க சொல்லுங்க, எதிர்கட்சி ஆகுது. 26 இடங்களை ஜெயிச்சாதான் அவர் எதிர்கட்சி ஆக முடியும். அதுக்கு முதல்ல எதிர்கட்சி ஆகிறதுக்கு பாடுபட சொல்லுங்க. அதுக்கே இல்லையே, முடியலையே அவருக்கு பாவம். அதனால அதிமுகங்கிற கட்சி பாஜகவோடு இருந்தால் மக்கள் விரட்டி அடிக்கிற காலம் தான் இருக்கிறதே தவிர அவங்க ஆட்சிக்கு வர்றதுலாம் வாய்ப்பே கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை. மக்களும் ஓட்டு போட மாட்டார்கள் அப்படிங்கிறதான். இதுல வந்து 70 இடங்கள் கொடுங்க, 80 இடங்கள் கொடுங்கன்னு பாஜக பிரஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது தெரியுமா ராம்சிங்னு தெரியல. அப்படிலாம் கொடுத்தா பாஜக வந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அந்த இடமே அவங்களுக்கு புரியல. முதல்ல அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். ஏன்னா அவங்க கூட்டணி ஆட்சிங்கிறாரு அமித்ஷா, அதை ஒத்துக்கிறாரா அப்போ எடப்பாடி? சொல்லுங்க, அதை ஒத்துக்கிட்டாரா? அப்போ மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா கூட்டணி ஆட்சி அப்படின்னு? அறுதி பெரும்பான்மையோட அதிமுக முதல்ல ஆட்சி அமைக்க முடியுமா? எவ்வளவு இடங்கள் நிக்க போறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு ராம்ஸ்? 120 இடங்கள் கூட கிடைக்காது இப்ப இருக்கிற கூட்டணி கணக்கு பார்த்தா. இவர் டிடிவி தினகரன் எவ்வளவு கொடுக்க போறாங்க, பாஜக எவ்வளவு கொடுக்க போறாங்க, இருக்கிற மற்ற கட்சிகள் எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இதுல நாங்க அறுதி பெரும்பான்மையோட வருவோம்னு வேற சொல்லிக்கிறாரு. முதல்ல சீட் அத்தனை சீட் நிக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். 160 சீட் நிக்கிறது கிடைக்குதான்னு பாருங்க, அதுக்கப்புறம் ஆட்சி வர்றதை பத்தி யோசிக்கலாம். Welcome Raghu, welcome welcome. Yes Selva Muthukumaran, PMK and DMDK always demand more seats and money than they deserve. They will play till last minute to confirm. The alliance know the alliance status of all other parties, but PMK and DMDK unpredictable. 100க்கு 100 சரியா சொன்னீங்க. அதாவது பாமக எல்லாம் இவங்க ரெண்டு பேருமே ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் தான் கூட்டணியை சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு பெட்டி, இன்னொன்னு சீட்டு. சீட்டு எங்க அதிகமாக கிடைக்குதோ அங்க போவாங்க. அதுக்குதான் இப்ப அந்த லூப் ஹோல், இப்போ Veeramani போய் பார்த்தது வந்து மரியாதை நிமித்தமாக அப்படிம்பாங்க, திருப்பி எடப்பாடி போய் சந்திப்பாங்க, அதுவும் மரியாதை நிமித்தம்பாங்க. அதெல்லாம் சில விஷயங்கள்ல அது நீங்க சொல்ற மாதிரி அது லாஸ்ட் மினிட் வரைக்கும் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறதா. Thank you, thank you Selva Muthukumaran. S Suresh Bhaskar சொல்லுங்க, ஸ்டாலின் திட்டம் மற்றும் பிஜேபி விருப்பம் முக்கிய காரணம். அதாவது இப்ப பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அது அதிமுகவுடைய வெற்றியை பாதிக்கும்ங்கிறது பாஜகவுக்கு புரிந்துதான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுகவை வீழ்த்தினால்தான் நம்ம கட்சி வளருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால இப்ப அதிமுக இவரே சொல்றாரு, அது நம்ம நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அதாவது இந்த 2026 தேர்தல் நமக்கு முக்கியம் அல்ல, 2029 தேர்தல் தான் முக்கியம் அப்படிங்கிற. அப்படின்னா என்ன, அதிமுக ஆட்சிக்கு வருவதற்காக நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஆனா அவங்க நிக்கிற இடத்துல ஜெயிக்கிறதுக்கு பாடுபடுவாங்க அப்படிங்கிறது தான். எனக்கு பல ரகசியங்கள் தெரியும், பட் அதெல்லாம் உடைக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறேன். கண்டிப்பா நேரம் வரும்போது சொல்றேங்க. இரண்டாவது முறை எம்ஜிஆர் மிகப்பெரிய செல்வாக்கு அனுதாபம் இருந்தது ஜே ஜே இதுதான். அதாவதுங்க, இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் 30 சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டம். இங்க ஆட்சிக்கு வர்றது முதல்ல, அதை முதல்ல சொல்லுங்க. ஆட்சிக்கு வருவதற்கான தகுதியே எடப்பாடிக்கு இல்லைங்கிற நான். அதுக்கான தகுதியே இல்லை. அது அப்படி இருந்தால் அவர் பாஜக கிட்ட கூட்டணி போயிருக்க மாட்டார். ஒன்றுபட்ட அதிமுகவை வைத்து கூட ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சிருப்பாரு. பட் அவர் தலைகீழ பண்றதுனாலதான் அவர் ஆட்சிக்கு வரும் வாய்ப்பை மீண்டும் மீண்டும் இழக்குகிறார். ஸ்டாலினுக்கு அனுதாபம் இல்லைங்க, ஆனால் செல்வாக்கு இருக்கிறது, மக்கள்கிட்ட அவருடைய திட்டம் சென்று சேர்ந்து இருக்கிறது, அதனால ஆட்சிக்கு வருவாங்க ராம்சு. எடப்பாடி மண்ணை கவ்வுவது உறுதி அப்படிங்கறத நான் இங்க எடுத்து சொல்றேங்க. பாஜகவோட கூட்டணி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமா ஓட்டு போட மாட்டாங்க. நான் நிதர்சனமா அதை சொல்றேன். முதல்ல ஒரு ஆளுமை மிக்க தலைவரே கிடையாது. இவர் எப்படி கூட்டத்தை கூட்டாருங்கிறது உலகறிஞ்ச ரகசியம் ராம்சு. அதனால ஆட்சிகளை 30 சீட்டு வாங்கி முதல்ல எதிர்கட்சி தலைவராக சொல்லுங்க மீண்டும். அதுவே கஷ்டமா இருக்கும், அதுவே கஷ்டமா இருக்கும். நான் எழுதி கொடுக்குறேன் இப்போ. TTV Dhinakaran at least deserve for 15 seats. 5 seat கொடுப்பாங்க, 5 சீட்ஸ் ஒன்லி. அதுதான் ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க உள்ள. இப்பவும் சொல்றாரு அதிமுக பாஜக தான் என்டிஏ கூட்டணியில இருக்கு. என்டிஏ பாஜக தலைமையில யார் கூட்டணியில இருக்காங்களோ எனக்கு தெரியாது, தேர்தல் நேரத்துல பாத்துக்கிறோங்கிறாரு எடப்பாடி. அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே. ஒற்றுமை இருந்தால்தானே அப்புறம் ஆட்சிக்கு வர்றது ஜெயிக்கிறது எல்லாம். முதல்ல கூட்டணியிலேயே ஒற்றுமை இல்லையே, எல்லாரும் பிரிச்சு பிரிச்சு எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? எவன் ஓட்டு போடுவான்னு சொல்லுங்க, இப்படி பிரிச்சு பேசிட்டு இருந்தா. சோ அந்த நிலை மாறணுங்க, ஒற்றுமை இருக்கணும் கூட்டணிக்குள்ள, அதுவே இல்லையே முதல்ல. இந்த முறை பிஜேபி ஒரு சீட் கூட வராது, 100 நடக்கும். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், பாஜக மீது அவ்வளவு வெறுப்பு மக்களுக்கு. அது இந்த எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனை. இப்போ இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி திமுகவும் சரி பூத் லெவல்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் அது பாஜகவுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல, நிறைய டூப்ளிகேஷன் இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை மீது அவ்வளவு குற்றச்சாட்டு.
பூத் லெவல்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து அதிமுக திமுக தான், வேற யாருக்கும் கிடையாதுங்க. பாஜகவுக்கு ஒரு 30% கூட கிடையாது. ஃபேக் லிஸ்ட் கொடுத்துருக்காரு அண்ணாமலைன்னு ரிப்போர்ட் வந்துருக்கு. இப்ப அதை திருப்பி புதுசா கரெக்ட் பண்றாங்க. அதே போல தாவேக்காக்கு இன்னும் பூத் லெவல்ல வந்து பெருசா 30% கூட இன்னும் ஆட் ஆகலைங்க. அவங்க இன்னும் பெரிய வேலைகள் இருக்கு. இந்த ஒரு தேர்தல் அதை பண்ணிட முடியாதுங்க. ஒரு 3-4 தேர்தலை சந்திக்கும் போதுதான் பூத் லெவலுக்கு இந்த ஒரு 90% 80% கன்ஃபார்மா உருவாக்க முடியும். அது பெரிய தலைவலி. அது அதை உருவாக்குறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதனால அந்த இடத்துல வந்து அதை சரியாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப TVK பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 2-3 தேர்தலை சந்தித்த பிறகுதான் அவங்க வந்து பூத் லெவல்ல கமிட்டியை வந்து உருவாக்க முடியும். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதெல்லாம் விஜய்க்கு வந்து லேட்டா தான் புரியும். பார்ப்போம். Anyway guys, thank you, thank you all. மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன். Thank you all and bye to.